அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. நிறைய அன்பர்கள் திருப்புகழ் விளக்க பகுதி நிறைய கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். திருப்புகழ் அத்தனை பேரும் படிக்கிறாங்கன்னு கேட்கும் போதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதை அர்த்தம் தெரிஞ்சு படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அத்தனை முருக பக்தர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். இந்த திருப்புகழ் அப்படின்னு சொல்லக்கூடியது வெறும் வார்த்தைகள்னால் ஆன ஒரு கவிதை நூலோ இல்ல முருகனை நினைத்த அருணகிரிநாதர் அப்படி நினைச்சு நினைச்சு அப்படியே எழுதின ஒரு பாட்டோ கிடையாது. நிறைய பேர் அப்படித்தான் நினைச்சுக்கிறாங்க. திருப்புகழ்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அருணகிரிநாதர் எப்போ முருகனால் ஆட்கொள்ளப்பட்டாரோ அப்பவே ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் செய்ய ஆரம்பித்தார். இந்த ஊருக்கெல்லாம் எப்படி பயணம் பண்ணுவாருன்னா, இன்னைக்கு உதாரணத்துக்கு பழனியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பழனியில அருணகிரிநாதர் இருந்தாருன்னா பழனியில இருக்கும் போதே முருகப்பெருமான் அடுத்து எந்த ஊருக்கு போகணும்னு உத்தரவு போடுவார். தன் சீடர்களோடு அந்த ஊருக்கு கிளம்புவார். அங்க போய் தவம் பண்ணுவார், தியானம் பண்ணுவார், முருகனை நினைப்பார், முருகன் காட்சி கொடுப்பார். அதை அப்படியே திருப்புகழ்ல பதிவு பண்ணுவார். முருகன் எப்படி காட்சி கொடுக்கிறாரோ அதை அப்படியே திருப்புகழ்ல பதிவு பண்ணுவார். நான் வீடியோல கூடி சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு திருப்புகள்லையும் முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுத்தாரோ அதை அருணகிரிநாதர் பதிவு பண்ணுவார். அந்த திருப்புகழை நாம் பாடினால் நமக்கும் அதே காட்சி சித்திக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அது இன்னைக்கும் அனுபவ சாத்தியமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அருணகிரிநாதருடைய திருப்புகழ் அப்படிங்கிறது வெறும் வார்த்தைகள் அல்ல, மகா மந்திரம். அந்த மந்திரம் என்ன பண்ணும்? உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஒரு பட்டம் மேல பறந்துகிட்டே இருக்கு. நம்ம அந்த பட்டத்தை நம்ம கைக்கு கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? அதுல ஒரு நூல் இருக்கும். அந்த நூலை பிடிச்சி அப்படியே கீழே இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா பட்டம் கைக்கு வந்துடும். அதே மாதிரி முருகப்பெருமான்கிற பட்டம் பிரபஞ்ச வான எல்லையில பறக்கக்கூடிய மிக பெரும் சக்தி, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகான்னு சொல்றாங்கல்ல, நம்மளுடைய சக்திக்கு எட்டாத தத்துவம் முருகன். அந்த பட்டத்தை நம்ம கைக்கு கொண்டு வரணும்னா ஒரே ஒரு நூல் தான் இருக்கு. அந்த நூல் தான் திருப்புகழ்ங்கிற மகா மந்திரம். அந்த திருப்புகழை பாடி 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 உணர்ந்து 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 அந்த திருப்புகழ்ல வந்து எப்படி இருக்கணும்னா, உதாரணத்துக்கு நம்ம உள்ளுக்குள்ள ஏதாவது மூச்சு எப்படி ஓடுதோ அதே மாதிரி நமக்கான திருப்புகழ் உள்ள ஓடிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக அருணகிரிநாதருக்கு என்ன காட்சி கிடைத்ததோ அதே காட்சி நமக்கும் கிடைக்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த திருப்புகழை பத்தி 3 விஷயத்தை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்குள்ள திருப்புகழ் விளக்க உரையை உங்களுக்கு கொடுத்துறேன். ஒரு திருப்புகழ் எடுத்தோம் அப்படின்னா அது நீங்க எந்த திருப்புகழ் எடுத்தாலும் சரி, இந்த 3 விஷயங்கள் இல்லாமல் ஒரு திருப்புகழ் இருக்காது. முதல் விஷயம், அருணகிரிநாதருக்கு எந்த காட்சி கொடுத்ததோ காட்சி கிடைத்ததோ அந்த காட்சியினுடைய விவரங்கள் அந்த திருப்புகழ்ல இருக்கும். உதாரணத்துக்கு மயில் மேல முருகப்பெருமான் சில சமயம் காட்சி கொடுத்திருப்பார், எழுதியிருப்பார். இல்ல வள்ளி பிராட்டியினுடைய சகிதமாக காட்சி கொடுத்திருப்பார், எழுதியிருப்பார். எப்படி காட்சி கொடுத்தாரோ அந்த காட்சியினுடைய விபரம் ஒரு அந்த திருப்புகழ்ல இருக்கும். ரெண்டாவது, அந்த திருப்புகழ்ல அந்த திருப்புகழை படிக்கக்கூடிய நாம் பின்பற்ற வேண்டிய ஏதாவது ஒரு விஷயம் அதுல இருக்கும். அது வழிபாடா இருக்கலாம், விரதமா இருக்கலாம், இல்ல நம்ம விட வேண்டிய சில எண்ணங்களாக இருக்கலாம், ஆசைகளாக இருக்கலாம், இல்ல போக வேண்டிய கோவிலாக இருக்கலாம். நமக்கான ஒரு செயல்முறை செய்தி அந்த திருப்புகழ்ல கட்டாயம் இருக்கும். ரெண்டு. மூணாவது, அந்த மொத்த திருப்புகழும் திரட்டி வந்து சொல்லக்கூடிய ஒரு உண்மை அந்த திருப்புகழ்ல இருக்கும், ஒரு தத்துவம் இருக்கும். பல தத்துவங்கள் இருக்கக்கூடிய திருப்புகழ் இருந்தாலுமே ஒரு தத்துவத்தை தெளிவாக ஆணித்தரமாக ஒரு திருப்புகழ் சொல்லும். உதாரணத்துக்கு உன் பாதம் தரிசனம் குடு அப்படின்னு ஒரு திருப்புகழ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உன் இரு கால்களில் என்னை சேராய் அப்படின்னு ஒரு திருப்புகழ் வருது அப்படின்னா அந்த மொத்த திருப்புகழுடைய நோக்கமும் திருவடி தரிசனம். ரெண்டாவது, உபதேசம் செய்ய மாட்டாயா அப்படின்னு ஒரு திருப்புகழ்ல வருதுன்னா மொத்த திருப்புகழும் உபதேசம் பெறுவதற்கான திருப்புகழ் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சுவாமி அந்த திருப்புகழ்ல சொல்லியிருக்க விஷயத்தை பின்பற்றி அந்த தரிசனத்தை நினைத்து இந்த திருப்புகழை பாடினால் எதற்காக அந்த திருப்புகழ் பாடப்பட்டதோ அது நமக்காக கிடைக்கும். இது மூணு விஷயம். இந்த மூணு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டால் எல்லா திருப்புகளும் மிக மிக சுலபம். படிக்க படிக்க அருணகிரிநாதர் சொல்றார், தேனு அவருக்கு கசக்குது, கரும்பு அவருக்கு புளிக்குது, வேற எந்த சுவையும் அவருக்குள்ள உணரவே முடியல. காரணம், திருப்புகழை பாடி பாடி முருகனை உணர்ந்து உணர்ந்தங்காட்டி மெய்யான உண்மையான ருசியை அறிந்ததால் வேற எந்த ருசியும் அருணகிரிநாதருக்கு பெருசா படல. அதே அனுபவம் நம்மளுக்கும் சித்திக்கும். இது விஷயம். ரெண்டாவது, நிறைய பேர் கேட்கிறாங்க, குழந்தை பெறுவதற்கு ஒரு திருப்புகழ், கல்யாணம் ஆவதற்கு ஒரு திருப்புகழ், அரசு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு திருப்புகழ். அப்படியெல்லாம் எந்த திருப்புகழும் கிடையாது. எல்லா திருப்புகழுக்குடைய நோக்கமும் ஒன்றே ஒன்றுதான், முருக தரிசனம், முருக அருள், முருக பக்தி, முருகனுக்காக வாழ்வது, முருகனாகவே வாழ்வது. இதுதான் ஒரு திருப்புகழுடைய ஒரு அல்டிமேட் இறுதி கட்ட நோக்கம். அதுதான். சில சமயம் அந்த திருப்புகழ்ல நான் சொன்ன பாருங்க, சுவாமியினுடைய நம்ம செய்ய வேண்டிய ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி அவர் எழுதியிருப்பார். அது நம்மளுடைய இந்த கட்ட இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில ஒரு சில இடத்துல பொருந்தி வரும். உதாரணத்துக்கு, நீலங்குள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாழ்கொண்ட பேதைக்கு நின் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, எனக்கு மாலையை கொடு அப்படின்னு ஒரு வரி வரங்காட்டி அதை கல்யாணத்துக்கான திருப்புகழ்னு நினைச்சு பாடுறோம். அதை பாடுறங்காட்டி அந்த கல்யாணமும் கைகூடி வருது, இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த திருப்புகழுடைய இறுதி நோக்கம் வெறும் கல்யாணம் கிடையாது, அதை தெளிவுபடுத்திக்கணும். இன்னைக்கு இந்த புரிதல்களோட ஒரு திருப்புகழ் சமீப காலமாக ரொம்ப அதிகமாக பிரபலமான திருப்புகழ். அந்த திருப்புகழை தவறான அர்த்தத்தோடு நிறைய பேர் அதை படிக்கிறாங்க. அதுக்கு வீடியோவும் நிறைய போடுறாங்க. என்னன்னா, அந்த திருப்புகழ் எங்க பாடப்பட்டது அப்படின்னா பழனி. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஊர் பழனி. பழனின்னு சொன்னோடனே உங்களுக்கு யார் ஞாபகம் வந்தது? யார் ஞாபகம் வந்ததுங்கிற விட என்ன ஞாபகம் வந்தது? பஞ்சாமிர்த ஞாபகம் தான் வந்திருக்கும். அப்படி இனிமேல் வரக்கூடாது, முருகனுடைய ஞாபகம் தான் வரணும். அப்படி முருகப்பெருமான் குழந்தை வடிவாக அப்படியே பார்த்தோன்னே எவ்வளவு உயரமா இருந்தாலும் பார்த்தா குழந்தையா காட்சி தரக்கூடிய இரண்டு இடம், ஒண்ணு சுவாமிமலை, இன்னொன்னு பழனி. அப்படி பழனியில அருணகிரிநாத பெருமான் தன் தியானத்தில் கண்ட காட்சியை பதிவு செய்து அழகாக இயற்றிய ஒரு அற்புத திருப்புகழ் தான் அவனிதனிலே பிறந்து. இந்த திருப்புகழ் ரொம்ப ராகத்தோட சம்பந்தம் குறுக்க நல்லா பாடினங்காட்டி ரொம்ப பிரபலமாயிருச்சு. இந்த என்ன பண்ணிட்டாங்க, இந்த அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து தவழ்ந்து நடந்து இதெல்லாம் சொன்னோன்னே, ஓ முருகன் தவழ்ந்து நடந்து வந்தது போல அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிறாங்க. அது மிக மிக தவறு. இந்த திருப்புகழ்ல மேல் பாதி அனைத்தும் நமக்காக நம்ம எப்படி இருந்தோங்கிறத சொல்லுது. அதாவது நம்ம எப்படியெல்லாம் இருக்கோம், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இந்த திருப்புகழுக்கு நான் இரண்டு இரண்டு வரிகளுக்கு அர்த்தத்தை சொல்லுகிறேன். இந்த அர்த்தத்தை கேட்டுக்கொண்டு இதை உள்வாங்கி இந்த திருப்புகழை பாராயணம் செய்தால் எந்த தரிசனத்திற்காக இயற்றப்பட்டதோ அந்த தரிசனம் நமக்கு சித்திக்கும். இந்த விளக்க உரைதான் இறுதின்னு நான் சொல்ல கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த விளக்க உரை மிக மிக சாதாரணமானது. எளியேனுடைய அறிவுக்கு சுவாமி புகட்டிய ஒரு சிறு துளி. இந்த திருப்புகழுக்கு விளக்கம் சொல்லும் அளவிற்கு எனக்கு சுவாமி பக்குவத்தை தரவில்லை, அறிவும் தரவில்லை. இந்த சிறியேனுடைய இந்த சின்ன ஒரு முகவுரைன்னு வச்சுக்கலாம், ஒரு சிறு விதை. இந்த எப்பவுமே நான் என்னுடைய திருப்புகழ் வகுப்புல சொல்றது உண்டு. என் வகுப்புல சொல்லக்கூடிய விளக்க உரை அத்தனையுமே ஒரு விதை தான். அந்த விதை உங்கள் மனதில் ஆழமாக சென்று விட்டால், ஆழமாக உள்ள போய் விதைச்சாச்சு அப்படின்னா, அது நாளடைவுல நாளடைவுல முருக பக்திங்கிற தண்ணி உள்ள விட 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 நாளடைவுல அது மிகப்பெரிய மரமாக மாறி அந்த திருப்புகழ் உங்களுக்கு வேறொரு தரிசனத்தை நிச்சயமாக கொண்டு வரும். அந்த தரிசனம் உங்களுக்கானது, வேறு யாருக்கானதும் கிடையாது. அது மாதிரிதான் ஒவ்வொரு திருப்புகழும் ஒவ்வொருத்தருக்கு தனித்தனி தரிசனங்களாக கிடைக்கும். இது பொதுவான ஒரு விளக்க உரை தான். இதை நீங்க உள்ளுக்குள்ள பாட பாட சுவாமியினுடைய அருள்னால உங்களுக்கான தரிசனம் விரைவில் கிடைக்கலாம். இப்ப இந்த திருப்புகழனுடைய விளக்க உரைக்கு செல்லலாம். முதல்ல சுவாமி சொல்றார், இந்த பூமியில எப்படி பிறந்தோம், பூமியில வந்து பிறந்தோம். பிறந்தோன்னு சுத்தி இருக்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, சந்தோஷப்பட்டாங்க. குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு. எங்கேயாவது குழந்தை பிறந்துருச்சுன்னு துக்கப்பட்டவங்க நம்ம வீட்டுல யாராவது இருக்காங்களா? பிறந்தோன்னு சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னமும் சந்தோஷப்பட்டாங்க. எப்ப? தவழும் போது. குழந்தை தவழ்ந்து வர்றதை பார்த்தா அத்தனை பேருக்கும் சந்தோஷம். ஒரு குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து வர்றதை காட்டிலும் நடக்கும்போது இன்னமும் சந்தோஷம். அப்படி கை ஊனி கால் ஊனி அந்த குழந்தை அப்படி நடந்து வர்றதை பார்த்தா இன்னமும் சந்தோஷம். அதை விட சந்தோஷம் எப்படின்னா, அது இந்த மழலை மொழின்னு சொல்லுவாங்களே, ததக்க புதக்கன்னு பேசுமே, அப்படி பேச ஆரம்பிக்கும் போது இன்னமும் சந்தோஷம். அதையெல்லாம் சாமி சொல்றதெல்லாம் நானும் பண்ணினேன், நானும் பண்ணேன்னா நம்ம அத்தனை பேரும் பண்ணோம். குழந்தையா இருந்தோம், தவழ்ந்தோம், நடந்தோம், என்னத்தனத்தையோ பேசணும், பேசி அது எல்லாமே என்ன ஆச்சுன்னா கனவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த விஷயத்த இந்த திருப்புகழை படிக்கும்போது நம்ம எல்லாரும் இந்த விஷயத்த சொல்லாம இருந்திருக்கவே மாட்டோம். பேசாம குழந்தையாவே இருந்திருக்கலாம், பேசாம நான் ஸ்கூல்லயே இருந்திருக்கலாம், பேசாம நான் காலேஜ்லயே இருந்திருக்கலாம். அதை சுவாமி அருணகிரிநாதர் அழகா படம் பிடிச்சு காட்டுறார். avanithanilea piranthu மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். இளைஞோன்னு சொன்னா இளமைன்னு அர்த்தம் கிடையாது, அழகு ததும்பக்கூடிய ஒரு பருவம்னு வச்சுக்கணும். இளைஞன்கிறது பின்னாடி வரக்கூடியது. அப்படி குழந்தையா இருந்து தவழ்ந்து நடந்து அப்படியே ததக்க புதக்கன்னு அப்படியே மதலை அப்படியே அருமழலை மழலை மொழி கொஞ்சம் அளவுக்கு பேசி வளர்ந்தேன். வளர்ந்தோம்னு சொல்லணும். வளர்ந்தேங்கிறத விட வளர்ந்தோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணோம்? அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று தினமும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி வளர்ந்து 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 கடைசியில 16 வயசுக்கு வந்து சேர்ந்தோம் அப்படின்னு சொல்றார். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதம் அதாய் வளர்ந்து 16ஆய். கரெக்டா சாமி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறார் பாருங்க, 16 வயசு நிப்பாட்டுறார். ஏன் 16 வயசு நிப்பாட்டினார் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் அந்த ரீசன் தெரியும். இதெல்லாம் ரொம்ப விளக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா 16 வயசுலதான் நமக்கு என்னன்னா வீட்டை விட்டு வெளி உலக அனுபவம் வர ஆரம்பிக்கும். இந்த வெளி உலகத்துல போன உடனேயே நமக்கான நண்பர்கள் வட்டம் சூழும். அந்த நேரத்துல 16 வயசுல யாரு கூட சேர்றோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். எங்க போய் சேர்றோமோ அங்கதான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுகிறது. அதனாலதான் விவேகானந்தர் சொன்னார், உங்கள் நண்பர்களை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்றேன்னு சொன்னார். எப்பவுமே ஒரு குழந்தையாகட்டும், இல்லை ஒரு செடியாகட்டும், இல்லை ஒரு மனிதனாகட்டும், அவன் எந்த சூழ்நிலையில் வளர்கிறானோ அதுதான் அவனுடைய விதியை தீர்மானிக்க வல்லது. அப்ப 16 வயசுல உதாரணத்துக்கு உங்க வீட்டுல ஒரு 16 வயசு குழந்தை இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல் விஷயம், நல்ல நண்பர்கள் இருக்காங்களான்னு செக் பண்ணணும். நல்ல நண்பர்கள் இருந்துட்டாங்கன்னு வைங்க, வேற எந்த விதமான ஒரு பெரிய புத்தகமோ பெரிய ஞானமோ பெரிய ஒரு யாகமோ எதுவும் வேண்டாம். நல்ல நண்பர்களுடைய கூட்டம் ஒருத்தனை நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கும். சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் ரெண்டாவது பட்சம். எவன் ஒருவனுக்கு நல்ல நண்பர்கள் அமைகிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல இடத்துக்கு போகுங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. அப்ப அருணகிரிநாதர் சொல்றாரு, நம்மளை நினைச்சு விட்டார் நம்ம எல்லாரும். ஆனா நம்ம அப்படி பண்ணலையே. 16 வயசுல என்ன பண்ணோம்? எனத்தனத்தையோ பண்ணிட்டு இருந்தோம், என்னென்னமோ படிச்சோம், என்னென்னமோ பண்ணோம், தேவையில்லாம என்னென்னமோ பண்ணோம். ஆனா 16 வயசுல என்ன பண்ணணுங்கிறத அடுத்த விஷயத்துல சொல்றார். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் சொல்றார். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறை ஓதும் அன்பர். சிவகலைகள்னு சொன்னா இறைவனை அடையக்கூடிய வழிகளாக இருக்கக்கூடிய ஆகமங்களையும் வேதங்களையும் ஓதக்கூடிய நல்ல நண்பர்களை போற்றி அவங்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி அவங்க கூட சேராம வேற யார் யார் கூடயோ சேர்ந்தேன். இங்க சிவகலைகள் ஆகமங்கள் வேதம்னு சொல்றார். ஆகமம்னு சொன்னா இறைவனை சென்று அடையக்கூடிய வழின்னு அர்த்தம். மறைன்னு சொன்னா வேதம்னு அர்த்தம். மறைனாலே என்னன்னா வேதம்னு அர்த்தம். ஏன் மறை அப்படின்னா இந்த உலகத்தினுடைய அதி உண்மையை, உண்மையான அறுதி உண்மையை தனக்குள் மறைத்து வைத்திருப்பதால் அதற்கு பேர் மறை. வேகமா சும்மா வேதத்தை உதாரணத்துக்கு வேதத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சோம்னா ஒன்றும் புரியாது. அல்ல மேலோட்டமா ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை மட்டும் எடுத்து படிச்சோம்னா உண்மை புரியாது. அதுக்குள்ள மறைஞ்சிருக்கும் உண்மை. இறைவன் வேதத்துக்குள்ளே மறைந்திருக்கிறான், அதனால் அதற்கு பேர் மறை. இப்பேற்பட்ட வேதங்களையும் நல்ல விஷயங்களையும் ஓதக்கூடிய பக்தர்களாக இருக்கக்கூடிய முருகனை நினைக்கக்கூடிய நல்லவர்களிடம் நான் நட்பு வைக்கல, வேற என்னத்தனத்தையோ பண்ணுங்கிறார். சொல்றார், தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி மிகு கவலையாய் உழன்று திரியுமடி ஏனை உந்தன் அடிசேராய். தெரிவைன்னு சொன்னா பெண்கள்னு அர்த்தம். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பெண்களை சாடி இருக்கிறார், பெண் ஆசையை மட்டும்தான் பேசியிருக்கிறார். அது தவறு. சுவாமி இங்க என்ன சொல்றார், இந்த தெரிவைன்னு சொல்லக்கூடிய பீரியட் என்ன அப்படின்னா, தெரிவை அப்படின்னு ஒரு நம்மளுடைய தமிழ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏஜ் குரூப் இருக்கு. இந்த தெரிவைன்னு சொன்னா 25ல இருந்து ஒரு 40க்குள்ள இருக்கக்கூடிய ஏஜ் குரூப். 16 வயசுல நல்ல நண்பர்களும் நல்ல நூலையும் ஆன்மீகத்துல போல அப்படின்னா 40 வயசு வரைக்கும் கஷ்டப்படணுங்கிறத இந்த ஒரு விஷயத்தை வச்சு சுவாமி சொல்றார். தெரிவைன்னு சொன்னா 25ல இருந்து 40க்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுடைய வயது. அந்த பெண்கள் மேல ஆசை கொண்டு திரிஞ்சேன் அப்படின்னு இதுல மேலோட்டமா இருக்கு. ஆனா உண்மையா என்னன்னா சுவாமி இந்த மாதிரி தேவையில்லாத ஆசைகளைத்தான் இங்கு பெண்கள்னு ஊமைப்படுத்துறார். இங்க பெண்கள் கிடையாது, பெண்கள்னு ஊமைப்படுத்துறார். 16 வயசுல இருந்து 16 வயசுல நல்ல வழியில போலன்னா 35 வயசுல வந்து கஷ்டப்படணும், 40 வயசுல கஷ்டப்படணுங்கிறத இங்க சொல்லிட்டு அதுக்கடுத்து சொல்றார், ஆசை மிஞ்சி நிறைய ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இது வேணும் அது வேணும்னு ஆசைப்பட்டு எதுவும் கிடைக்கல கிடைக்கலன்னா என்ன வரும்? கவலை வரும். கவலை வந்தா என்ன பண்ணுவோம்? முதல் விஷயம் நீங்க வீட்டுல நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டுல கவலை வந்தா என்ன பண்ணுவோம்? படபடப்பாயிரும், எங்க போறதுன்னே தெரியல. அதனால சாமி சொல்றார், நம்மளை பத்தி அப்படியே படம் முடிச்சு வச்சிருக்கிறார். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். திரியும்னு போட்டார். திரியறதுன்னா என்ன? இல்ல பயணிப்பது, திரிவது ரெண்டு இருக்கிறது. பயணிப்பதுன்னா என்னன்னா, எங்க போகணும்னு தெரிஞ்சு போனோம்னா அது பயணம். எங்க போறோன்னே தெரியாம திரிஞ்சோம்னா, எங்கிட்டாவது போனோம்னா அதுக்கு பேர் திரியறது. என்னைக்கு ஒருத்தனுடைய வாழ்க்கையில் கவலை வந்ததோ அப்பவே அவனுக்கு பாதை தெரியாது, எங்க போறதுன்னு தெரியாது. இந்த சாமியை கும்பிடணும், அந்த சாமியை கும்பிடணும், அங்க போய் கேட்கணும், இங்க போய் கேட்கணும், திரிய ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி திரியற அடியேனை இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பாதுகாப்பான இடம் ஒண்ணு இருக்கும்னு சொன்னா, என் கவலையெல்லாம் போக்கக்கூடிய இடம் இருக்கும்னு சொன்னா அது உன்னுடைய திருவடிதான் முருகா, அந்த திருவடியில என்னைய சேர்த்துக்கோன்னு சொல்றார். அப்ப இந்த திருப்புகனுடைய இறுதி நோக்கம் என்ன? முருகப்பெருமானுடைய திருவடி தரிசனம். அதுக்கப்புறம் சொல்றார், மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. அல்ல சிவபெருமானை சொல்றார். மௌன உபதேசம் பண்ணினார். யாரு? தட்சிணாமூர்த்தியினுடைய வடிவத்தை இங்க சொல்றார். ஏன் இங்க சம்பந்தமே இல்லாம தட்சிணாமூர்த்தியை சொல்றார்? மேல பாத்தீங்கன்னா திருவடியில என்னை சேர்த்துக்கோங்கிறார். இங்க பாருங்க, சாமி எவ்வளவு அழகா சொல்றான். எப்போ முருகனுடைய திருவடிக்கு நம்ம போறோமோ அப்பவே நமக்கு அவங்க அப்பா எப்படி சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணாரோ நம்மளுக்கும் முருகப்பெருமான் உபதேசம் பண்ணணும், நீ எனக்கு பண்ணணும். உங்க அப்பா எப்படி வந்து மித்தவங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணாரோ அதே மாதிரி உன்னுடைய பாதத்திலையும் என்னை வச்சு உபதேசம் பண்ணு முருகான்னு கேட்கிறார். அதை மறைமுகமா சொல்றார். அது சிவபெருமான் என்னென்னலாம் வச்சிருக்காரா? மதி அருகு வேணி தும்பைங்கிறார். மதின்னு சொன்னா நிலவு, அருகுன்னா அருகம்புல், தும்பை பூ சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானும் மனமகிழவே அணைந்து ஒருபுறம் அதாக வந்த மனமகிழ்ச்சியோட சிவபெருமானை ஆலிங்கனம் செய்து கொண்டு ஒரு பாதியை பெற்ற அன்னை ஆதிபராசக்தியினுடைய மைந்தனே குமார துங்க வடிவேலா. துங்கன்னு சொன்னா அப்பழுக்கற்றில்லாமல் பேரொளியாக ஒளி வீசக்கூடிய மிக பெரும் சக்தி வாய்ந்த ஒளி பொருந்திய ஞான வேலை கையில் வைத்திருக்கக்கூடிய குமாரனே. அதுக்கப்புறம் சொல்றார் சாமி, நான் இப்ப சொன்னேனே என்ன வேணும்னு சொல்லிவிட்டார். அதுக்கடுத்து முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுத்தார் அதை இங்க பதிவு பண்றார். பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்து அப்படிங்கிறார். படியதிரவே நடந்த கழல்வீரா.
சாமி இப்ப எப்படி காட்சி கொடுத்திருக்கிறார்? மயில் மேல காட்சி கொடுத்திருக்கிறார். எங்க? பழனி மலையில. எப்படி காட்சி கொடுத்தாரா? அருணகிரிநாதர் இப்படி உட்கார்ந்து இருக்கிறார். சொல்றார், சுவாமி சுத்தி வட்டம் அடிக்கிறார். அப்படியே மயில் மேல அப்படியே வட்டம் அடிச்சுக்கிட்டே, வட்டம் அடிச்சிட்டு இருந்தவர் மயிலை நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி நடந்து வரார் அருணகிரிநாதர்கிட்ட. அந்த கழல் சத்தம் கேக்குது. சொல்றார், உள்ளுக்குள்ள அதிருது, படி அதிரவே நடந்து அப்படிங்கிறார். படி அதிரவே நடந்த கழல் வீரா. கழல்னா பாதத்துல போடக்கூடிய ஒரு வகையான ஆபரணம். அந்த ஆபரணம் அருணகிரிநாதருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால இங்க பதிவு பண்றார். இல்லைன்னா பதிவு பண்ண மாட்டார். அதுக்கடுத்து இப்பேற்பட்ட காட்சியான முருகனுடைய காட்சி கிடைச்சிருச்சா, இந்த காட்சி தான் எனக்கு சொர்க்கம், இந்த காட்சி தான் எனக்கு மிகப்பெரிய பரம பதம் மோட்சம், அந்த மோட்சத்தை நான் கண்டுகொண்டேன் சொல்றார். பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்துங்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அருணகிரிநாதர் நமக்கு சொல்றார், இந்த உலகத்துல மோட்சம்னு ஒண்ணு இருக்கும்னு சொன்னா, முக்தின்னு ஒண்ணு இருக்கும்னு சொன்னா, சந்தோஷம் ஒண்ணு இருக்கும்னு சொன்னா, அது முருகப்பெருமான் தான், அவனுடைய காட்சி தான். அந்த காட்சி கிடைக்க வேண்டும்னு நினைங்கன்னு சொல்றார். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து. அதுக்கு நம்ம என்ன பண்ணுமா? பழனிமலைக்கு போகணுமா? அங்க சுவாமி எப்படி இருக்கிறாரா? பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளேங்கிறார். அப்படியே சுவாமி பழனிமலையில உட்கார்ந்து அந்த பாடலை பாட நினைச்சு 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 உருகிறார். முருகப்பெருமானுடைய காட்சி கிடைச்சது. அந்த காட்சி கிடைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். நிறைவாக சுருக்கமாக இந்த திருப்புகழ் சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்றேன். முன்னாடி இந்த திருப்புகழ் எங்க பாடப்பட்டது? பழனியில. இந்த திருப்புகழுடைய மொத்த நோக்கம் என்ன? ரெண்டு, முருகப்பெருமானுடைய திருவடி தரிசனம், திருவடியில சேர்ந்த பிறகு கிடைக்கக்கூடிய உபதேசம். இந்த ரெண்டும் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? குழந்தையில செய்ய வேண்டிய விஷயத்தை சொல்றார். 16 வயசுல ஒரு குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதை சொல்றார். நல்ல முருக அடியார்களோடு சேர்ந்து குருவனுடைய வார்த்தைகளை கேட்டு முருகப்பெருமானுடைய பெருமைகளை உணர்ந்து உணர்ந்து அனுதினமும் சிவகலைகளாக இருக்கக்கூடிய ஆகம நூல்களையும் அதே மாதிரி வேதங்களுடைய தத்துவங்களையும் படிக்கணும். இது ரெண்டும் நம்மளால படிக்க முடியாதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அத்தனையும் சேர்ந்த திருப்புகழை படிக்கணும். திருப்புகழை படித்தால் முருகப்பெருமானுடைய மயில் காட்சி கிடைக்கும். காட்சி கிடைத்த பிறகு எங்க போகணும்? பழனி மலைக்கு போகணும். இந்த திருப்புகழை தினமும் பாடினால் முருகப்பெருமானுடைய காட்சி கிடைக்கும். பூமியில பிறந்து எப்படி எப்படியோ வளர்ந்து, ஏன் இப்படி வளர்ந்தோம், எதுக்கு இப்படி எல்லாம் இருக்கும், அப்படி ஒண்ணும் நமக்கு தெரியல. குழந்தையா இருக்கும்போது சந்தோஷப்பட்ட யாரு இன்னைக்கு நம்ம வந்து தவழ்ந்தோம்னா சந்தோஷப்பட மாட்டாங்க. நல்லா ததக்க புதக்கன்னு குழந்தை மாதிரி பேசினாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க. என்னப்பா இப்படி எருமை மாதிரி வளர்ந்துருக்கு, குழந்தை மாதிரி பேசணும்னு அடிக்கத்தான் வருவாங்க. இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். நம்மளுடைய வளர்ச்சி என்பது உடல் அளவில் இருக்கக்கூடாது, உள்ளத்தின் அளவிலும் இருக்கக்கூடாது. உள்ளம் வளர்ந்துகிட்டே இருக்கும், அது ஒவ்வொரு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
உள்ளுக்குள்ள ஆத்மாவுனுடைய அந்த தரிசனம், முருகனுடைய தரிசனத்தை நோக்கி நம்மளுடைய ஆன்மீக பாதை வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். முருகனை நோக்கிய பாதை ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த முருக தரிசனத்துக்கான ஏக்கம் வரணுங்கிறத சுவாமி சொல்றார். திருவடி தரிசனத்தினுடைய முக்கியத்தை சொல்லக்கூடிய இந்த அற்புதமான திருப்புகழை பாடி நீங்கள் அத்தனை பேரும் முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.